या कुन्देन्दुतुषारहारधवला या शुभ्रवस्त्रावृता या वीणावरदण्डमण्डितकरा या श्वेतपद्मासना या ब्रह्माच्युतशङ्करप्रभृतिभिर्देवैः सदा पूजिता सा मां पातु सरस्वती भगवती निःशेषजाड्यापहा। या कुन्देन्दुतुषारहारधवला या शुभ्रवस्त्रावृता या वीणावरदण्डमण्डितकरा या श्वेतपद्मासना या ब्रह्माच्युतशङ्करप्रभृतिभिर्देवैः सदा पूजिता सा मां पातु सरस्वती भगवती निःशेषजाड्यापहा।
இப்பொழுது நாம் கேட்டது அகஸ்திய முனிவர் அருளிய சரஸ்வதி ஸ்தோத்திரத்தின் முதல் ஸ்லோகமாகும். இதன் கருத்து: எவர், அதாவது எந்த தேவி, மல்லிகைப்பூ, நிலா, பனி, முத்துமாலை ஆகியவற்றைப் போன்று தூய வெண்மை நிறமும் பிரகாசமும் கொண்டவரோ, எவர் தூய வெண்ணிற ஆடைகளை அணிந்தவரோ, எவருடைய கைகள் வீணையாலும் வரம் தரும் தண்டத்தினாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ளனவோ, எவர் தூய வெண்ணிறத் தாமரையில் அமர்ந்திருக்கிறாரோ, எவர் எப்பொழுதும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் முதல் அனைத்து தேவர்களாலும் பூஜிக்கப்படுகிறாரோ அல்லது போற்றப்படுகிறாரோ, எவர் அறியாமையை முற்றிலும் அகற்றுகிறாரோ, அந்த சரஸ்வதி தேவியே தயவு செய்து என்னை காப்பாற்றுங்கள். இந்த ஸ்லோகம் சரஸ்வதி தேவியை தூய ஞானத்தின் உறைவிடமாக போற்றுகிறது. வெண்மை நிறம் தூய்மையின் சின்னமாகும். இந்த ஸ்லோகத்தில் வரும் சில சிறப்புச் சொற்கள்: குந்த மல்லிகைப்பூ, இந்து நிலா, துஷாரக பனி, தவள ஸ்வேத இரண்டுமே வெண்மை நிறமான, மண்டித அலங்கரிக்கப்பட்ட, பிரபிருதிபி அதில் அல்லது அவற்றில் இருந்து தொடங்கி, நிசேஷ மீதி இல்லாமல் அல்லது முழுமையாக, ஜாட்ய மந்தத்தன்மை அல்லது அறியாமை, அபக அழிக்கின்ற அல்லது அகற்றுகின்ற.